கிள்ளான் ஆற்றில் தென்பட்ட முதலையை பிடிக்க இரண்டாவது கூண்டு பொருத்தப்பட்டுள்ளது. கெமாமானில் சந்தையில் மாற்றுத்திறனாளி தாக்கப்பட்ட சம்பவம், ஐவருக்கு தலா ஈராயிரம் ரிங்கிட் அபராதம். சிலாங்கூரில் ஐம்பத்தாறு பன்றி பண்ணைகளில் ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சல் பரவல், எழுபத்தாறாயிரம் பன்றிகள் பாதிப்பு. சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸ் விமானம் தனியார் ஜெட்டுடன் மோதும் சூழ்நிலைக்கு உள்ளானதை தவிர்க்க சிகாகோ மிட்வே விமான நிலையத்தில் தரையிறங்கியது. சில்லியில் மின் விநியோகம் தடை, மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. கோலாலம்பூர் கார்டன்ஸ் மிட் வேலி மற்றும் கே எல் ஈகோ சிட்டி பேரங்காடிகளுக்கு அருகேயுள்ள கிள்ளான் ஆற்றில் காணப்பட்ட முதலையை பிடிக்க மேலும் ஒரு பொறிக்கூண்டு வைக்கப்பட்டுள்ளது. முதல் கூண்டு பேரங்காடிகளுக்கு அருகே பொருத்தப்பட்ட வேளை இந்த இரண்டாவது கூண்டு முதலை கடைசியாக காணப்பட்ட செப்புத்தே ஆற்று அருகே வைக்கப்பட்டுள்ளது. அந்த மூன்று மீட்டர் நீள முதலையை பிடிக்கும் முயற்சி ஆறாவது நாளை எட்டியுள்ள நிலையில் உயிருள்ள கோழிகளை பொறியாக வைத்து பெர்ஹிலித்தான் எனப்படும் வனவிலங்கு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறை முயற்சியை தீவிரப்படுத்தியுள்ளது. முதலை பிடிபடும் வரை அப்பகுதியை விட்டு சற்று தள்ளியே இருக்குமாறு பொதுமக்களை அத்துறை கேட்டுக்கொண்டது. முதலையின் நடமாட்டம் ட்ரோன் மூலமாகவும் தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. முன்னதாக பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி பெய்த கடும் மழையால் முதலையை பிடிக்கும் முயற்சி தடைப்பட்டது. பிப்ரவரி இருபதாம் தேதி முதன் முதலாக அங்கு முதலை தென்பட்ட செய்தி வைரலானதும் அவ்விரு பேருங்காடிகளையும் இணைக்கும் பாலத்தில் மக்கள் பெரும் திரளாக கூடியது குறிப்பிடத்தக்கது. தாய்லாந்திலிருந்து கடத்தி வரப்பட்ட பிளாக் தான் வகையைச் சேர்ந்த பதினான்காயிரத்து ஐநூறு டுரியான் மரக்கன்றுகள், லைச்சி மற்றும் லோங்கான் செடிகளை கடத்தும் முயற்சி கிளந்தான் ரந்தோ பாஞ்சாங்கில் முறியடிக்கப்பட்டுள்ளது. கம்போங் பாரிட் ஆயரில் சந்தேகத்திற்குரிய வகையிலிருந்த ஒரு லாரியை பொது நடவடிக்கை படை பிஜிஏ நிறுத்திய போது மொத்தமாக ஆயிரம் பிளாக் தான் டுரியான் மரக்கன்றுகள், எண்ணாயிரம் லைச்சி செடிகள், ஐயாயிரத்து ஐநூறு லோங்கான் செடிகள் பிடிபட்டன. அவற்றின் மொத்த மதிப்பு ஒன்று புள்ளி ஒன்று இரண்டு மில்லியன் ரிங்கிட் ஆகும். ஆப் தாரிங் வவாசான் சோதனையின் போது கைப்பற்றப்பட்ட அச்செடிகள் பூச்சி பிடித்தும் நோயுற்றும் இருந்தன. லாரி ஓட்டுநரான முப்பத்தாறு வயது ஆடவரும் கைதானார். சந்தேக நபரும் பறிமுதல் செய்யப்பட்ட மரக்கன்றுகளும் செடிகளும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு தாவர தனிமைப்படுத்தல் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட ஏதுவாக ரந்தாவ் பாஞ்சாங் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாக பிஜிஏ கூறியது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கமாமானில் விவசாய சந்தையில் கடந்த மாதம் மாற்றுத்திறனாளி ஒருவரை தாக்கி காயம் விளைவித்த குற்றத்தை ஒப்புக்கொண்ட ஐவருக்கு தலா இரண்டாயிரம் ரிங்கிட் அபராதம் விதிக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட ஆறு தனிப்பட்ட நபர்கள் மீது கமாமான் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்ட போது ஐவர் குற்றச்சாட்டை ஒப்புக்கொண்ட வேளையில் மற்றொரு நபர் அதனை மறுத்து விசாரணை கோரினார். அபராதம் விதிக்கப்பட்ட ஐவரும் தங்களுக்கான அபராத தொகையை செலுத்தினர். மனநிலை பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஏழு வயதான மனநிலை பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஏழு வயதான மாற்றுத்திறனாளியை கடந்த மாதம் பதினேழாம் தேதி காலை மணி ஒன்பது முப்பது அளவில் பாடாங் அஸ்தானாவில் நடைபெற்ற விவசாய சந்தையில் சில தனிப்பட்ட நபர்கள் தாக்கியதாக இதற்கு முன் ஊடகங்களில் தகவல் வெளியானது. அந்த மாற்றுத்திறனாளி ஓட்டிச் சென்ற மோட்டார் சைக்கிள் உணவு விற்பனை செய்யும் அங்காடி கடையில் மோதியதால் உணவுப் பொருட்கள் கீழே விழுந்ததால் அவர் தாக்கப்பட்டார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
சிலாங்கூரில் ஐம்பத்தாறு பன்றி பண்ணைகளில் உள்ள இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பன்றிகளில் எழுபத்தாறாயிரம் பன்றிகளுக்கு ஏ எஸ் எஃப் எனப்படும் ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சல் பரவியுள்ளது. ஜனவரி இருபத்தி எட்டு முதல் பதிவான எண்ணிக்கை அதுவென சிலாங்கூர் கால்நடை சேவைத்துறையின் இயக்குநர் டாக்டர் ஹசுசானா காலில் தெரிவித்தார். ஒரு பண்ணைக்கும் மற்றொரு பண்ணைக்கும் இடையிலான தூரம் அதிகபட்சம் ஒரு கிலோமீட்டர் மட்டுமே என்பதால் நோய் வேகமாக பரவுவதாக அவர் சொன்னார். இந்த ஏ எஸ் எஃப் பன்றி காய்ச்சல் பரவலை கட்டுப்படுத்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு விலங்குகள் சட்டத்தின் கீழ் பல்வேறு நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. நோய் பரவிய பண்ணைகளில் இருக்கும் அனைத்து பன்றிகளும் ஏழு நாட்களில் அழிக்கப்பட வேண்டுமென பண்ணை உரிமையாளர்களுக்கு உத்தரவிடப்பட்டிருப்பதும் அவற்றில் அடங்கும். நேற்று பிற்பகல் வரை பதினான்கு பண்ணை உரிமையாளர்களுக்கு அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதுவரை ஆயிரத்து இருநூறு பன்றிகள் கொல்லப்பட்டு விட்டதாகவும் அசுசானா சொன்னார். பன்றிகளை இடம் மாற்றுவதும் ஸ்லாங்கூருக்குள் மட்டுமே மேற்கொள்ளப்பட வேண்டும் என கட்டுப்பாடும் விதிக்கப்பட்டுள்ளது. இறைச்சிக்காக வெட்டப்படும் இடங்களுக்கு பன்றிகளை கொண்டு செல்ல தனி பாதைகளும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. அப்பாதையை பின்பற்றாவிட்டால் சம்பந்தப்பட்டவர்கள் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்படலாம் என அவர் எச்சரித்தார்.
கிளாங் வேலி மக்களே, viral food festival Aeon Mall Bukit Raja Klang Selangor இப்பொழுது தொடங்கியாச்சு. இரண்டு மார்ச் வரை எண்பதுக்கும் அதிகமான நாட்டின் புகழ்பெற்ற மற்றும் வைரலான ஃபுட் வெண்டர்ஸ், நூறுக்கும் அதிகமான வெரைட்டி வைரல் ஃபுட்ஸ். பானிபூரி ஃபெஸ்டிவலில் ஐம்பது விதமான பானிபூரி, குனாஃபா ஃபெஸ்டிவலில் முப்பது விதமான குனாஃபா, இருபது விதமான biryani, cheese nachos, cheese popiah, Punjabi sweets மற்றும் பல. Aeon Mall Bukit Raja Klang Selangor திரண்டு வாருங்கள். Big sale, big discount.
Chile நாட்டில் பெரும்பாலான இடங்களில் மின் விநியோகம் தடைப்பட்டதால் அந்நாட்டின் சுரங்க நடவடிக்கை மற்றும் மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டன. அரிக்கா முதல் வடக்கே பெரினா கொத்தா, தெற்கே லாஸ் லாகோஸ் மற்றும் தலைநகர் சந்தியோகோவிலும் சாலை விளக்கு, நகரின் முக்கிய போக்குவரத்து வசதிகள் செயலிழந்ததால் லட்சக்கணக்கான மக்களின் நடமாட்டம் பாதிக்கப்பட்டது. மின் விநியோகத்தில் ஏற்பட்ட தடைக்கான காரணம் குறித்து ஆராயப்பட்டு வருவதோடு அதனை மீண்டும் வழக்கு நிலைக்கு கொண்டு வருவதற்காக Chile நாட்டின் மின்சார விநியோகிப்பு நிறுவனம் ஈடுபட்டு வருகிறது. நாட்டின் வடபகுதிக்கான மின் இணைப்பு முறையில் ஏற்பட்ட கோளாறினால் இந்த தடை ஏற்பட்டதாகவும் இணைய தாக்குதல் எதுவும் இதற்கு காரணம் அல்ல எனவும் Chile உள்துறை அமைச்சர் கேரோலினா தோஹா தெரிவித்தார். தனியார் ஜெட் விமானம் ஓடுபாதையில் நுழைந்ததால் சவுத் வெஸ்ட் விமான நிறுவனத்தின் விமானம் ஒன்று சிகாகோ மிட்வே விமான நிலையத்தில் தரையிறங்குவதை நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாக அமெரிக்க கூட்டரசு விமான போக்குவரத்து நிர்வாகம் தெரிவித்தது. இந்த சம்பவம் உள்ளூர் நேரப்படி காலை செவ்வாய்க்கிழமை எட்டு ஐம்பது அளவில் நிகழ்ந்தது. நெப்ராஸ்காவின் ஒமஹாவிலிருந்து வந்த சவுத் வெஸ்ட் இரண்டு ஐந்து சுழியம் நான்கு விமானம் தரையிறங்குவதற்கு தயாராயிருந்த போது ஓடுதளத்தில் நகர்ந்து கொண்டிருந்த பிளெக்ஸ் ஜெட் சேலஞ்சர் விமானத்துடன் மோதுவதை தவிர்ப்பதற்கு மீண்டும் பறக்க நேர்ந்தது. பின்னர் மீண்டும் அந்த விமானம் பாதுகாப்புடன் தரையிறக்கப்பட்டது. சவுத் வெஸ்ட் விமானம் தரையிறங்குவதற்கு முன் பதினைந்து மீட்டர் உயரத்திலும் மற்றும் வர்த்தக ஜெட் விமானத்திலிருந்து சுமார் அறுநூற்று இருபத்தி நான்கு மீட்டர் தொலைவிலும் இருந்தது. மீண்டும் மேலே ஏறிய போது மற்றொரு சிறிய விமானம் எழுபத்தாறு மீட்டர் உயரத்தில் இருந்ததாக ராடார் தகவல்கள் மூலம் தெரிய வந்தது. இந்த சம்பவம் அமெரிக்காவில் விமான போக்குவரத்து பாதுகாப்பு குறித்த கவலையை அதிகரித்துள்ளது. அமெரிக்க கூட்டரசு விமான நிர்வாகம் மற்றும் தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றன.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
தாய்லாந்தில் புயின்கான் மாநிலத்தில் நகராண்மை கழக ஆய்வுக்குழுவை ஏற்றிச் சென்ற சுற்றுலா பஸ் இன்று பிரஞ்சின்புரி மலையில் இறங்கும்போது கவிழ்ந்ததில் பதினேழு பேர் உயிரிழந்ததோடு இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் உள்ளூர் நேரப்படி அதிகாலை மூன்று மணி அளவில் நிகழ்ந்தது. பொன்சாரோன் மாவட்டத்தில் இருந்து புறப்பட்ட அந்த பஸ் ராயோங் மாநிலத்திற்கு செல்லும் வழியில் ஒரு வளைவில் கட்டுப்பாட்டை இழந்தது. தொடக்க கட்ட அறிக்கையின்படி பதினேழு பேர் உயிரிழந்ததோடு பலர் காயம் அடைந்ததாக தாய்லாந்தின் நெடுஞ்சாலை போலீஸ் துறை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது.
காயமடைந்தவர்கள் நாடி மருத்துவமனை மற்றும் கபின்புரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ராயோங் ஆய்வு பயணத்தில் மூன்று பஸ்களை சேர்ந்த பயணிகள் சென்றதாக தாய்லாந்து ஊடகங்கள் தகவல் வெளியிட்டன. விபத்துக்குள்ளான பஸ் ஏர் கண்டிஷன் வசதி கொண்ட இரண்டு அடுக்குகளை கொண்டதாகும். இந்த விபத்து குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.